மகர செல நிதி சுவர உரகபதி முடி பதற மலைகள் கிடு கிடு கிடெனவே மகுடகுட வடசிகரி முகடு பட பட படென மதகரிகள் உயிர் சிதறவே ககனமுதல் அண்டங்கள் கண்ட துண்டப்படக் கற்சித் திரைத்தலறியே காரை யாழின் நகரர் மாரைப் பிளந்து சிறகைக் கொட்டி நின்றாடுமாம் சுக விமலை அமலைபறை இமயவரை தரு குமரி துடி இடைய நகை நகைய சலையாள் சுதன் முருகன் மதுரமொழி உழை வனிதை இபவ நிதை துணைவன் எனது இதய நிலையோன் திகுட திகுட திதிகுட தகுட தித குட திகுட செக்கண செகக் கண என திருநடனம் இடு மயிலில் வரு குமர குருபரன் சேவல் திறத்து வசமே. இந்த பாட்டுல ரெண்டே விஷயம் தான், நம்ம ஏற்கனவே பார்த்த விஷயம்தான். முருகன் வந்து மலைமகளின் மகன். அந்த அம்மா வந்து அவ்வளோ பவர். அந்த அம்மா வந்து இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வந்து ரெண்டா பிரிகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து சிவ தத்துவம், இன்னொன்னு சக்தி தத்துவமாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நீங்க ஒரு சாலையில நடக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சாலை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாட்டிக்கா நிக்கணும். அது வந்து சிவன் தத்துவத்துல நிப்பாங்க. பூமி வந்து சிவன் தத்துவத்துல நிப்பாங்க. நீங்க வந்து ஓடணும், நீங்க வந்து நடக்கணும், நீங்க வந்து டைனமிக்ல இருக்கீங்க. இப்போ வந்து நீங்களும் ஓடி அந்த உங்களுடைய கீழே இருக்க பூமியும் ஓடுச்சுன்னா அப்ப வேலைக்காவாது இல்லைங்களா? அப்ப ஸ்டாட்டிக்கும் தேவை. ஸ்டாட்டிக்னா என்ன? நிலைத்தன்மை உடையது. ரெண்டாவது வந்து அதாவது சக்தி தன்மை உடையது. அது வந்து சக்தியினால பிரபஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கும், அதை தான் சொல்றாங்க. இதை வந்து நீங்க நிறைய சிவ தத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவனையே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரவுண்டா வச்சு மேலதான் சிவன் வச்சிருப்பாங்க, சிவலிங்கம் வச்சிருப்பாங்க. இது வந்து என்னன்னா கருந்துளையை குறிக்கும் அப்படின்னு கூட சொல்றாங்க. கருந்துளைன்னா என்னன்னா நடுவுல வந்து ஸ்டாட்டிக்கா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஸ்டாட்டிக்னா என்னன்னா நிலைத்தன்மை பெற்றது. அந்த இடத்துல டைம் கூட, அதாவது நேரம் கூட நின்னுடும் அந்த இடத்துல. வெளியே பாத்தீங்கன்னா அது சுத்திக்கிட்டே இருக்கும். இன்னொன்னு என்னன்னா கால சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கால சுழற்சிக்கு நடுவுல வந்து காலம் நின்னு போயிடும். காலம் வந்து ஜீரோ அப்படின்னு சொல்றாங்க. விஞ்ஞானத்துல இது ஸ்பேஸ் டைம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது நமக்கு தேவையில்லை. இதுல என்ன சொல்றாங்கன்னா அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இரண்டா பிரிகிறாரு, சக்தியாவும் சிவமாவும் பிரியார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சக்தியினுடைய மகன் யாருன்னா முருகப்பெருமான். அந்த சக்திக்கு ஒரு மகன் இருக்காரு. அப்ப அந்த சக்தி தான் ஆட்டி படைச்சு எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிறவங்க அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மைந்தன் நம்மளுடைய சிவபெருமான், சாரி முருகப்பெருமான் அப்படின்னும் போது அவருக்கு எவ்வளோ பெரிய வல்லமை இருக்கு, அதாவது சிவனுடைய சக்தியுடைய வல்லமை அவருடைய அவங்களுடைய மகன் கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த சேவல் சேவல் கொடியவே சில பேர் கும்பிடுறாங்க. இந்த வெறும் முருகனை கும்பிடுறவங்க கௌமாரர்கள் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் சேவல் சேவல் அதுலயே வந்து சேவலை மட்டும் கும்பிடுறவங்க, மயிலை மட்டும் கும்பிடுறவங்க, வேல் மட்டும் கும்பிடுறவங்க, முருகனை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கும்பிடுறவங்க, இப்படிலாம் நான் விதவிதமா இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சேவல் கொடி என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்னா யாருடையனால ஆபத்து வரப்போகுது? ஆபத்து வந்து இன்னைக்கு நம்ம அசுரர்கள்னால நம்மளுக்கு ஆபத்து ஒன்றும் அசுரங்கள்லாம் இல்லைங்களேங்க, அசுரர்கள் இல்லைன்னு கிடையாது. இப்ப நம்ம ஒருத்தர்கிட்ட ஏதோ நம்மளுக்கு தெரியாம சொல்லிடுறோம், உடனே அவங்க அதை மைண்ட் மைண்ட்ல ரொம்ப நாள் வச்சு அதனால நம்மளுக்கு வந்து அதை அவங்க ஒரு தீமை பண்றாங்க. அந்த எண்ணத்தையே வராம விட செய்வது இந்த சேவல் விருத்தம். இந்த சேவல் விருத்தத்தை படிக்க படிக்க உங்களுக்கு தீயது நினைக்கணும்னு கூட யாராலையும் நட நினைக்க முடியாது. அப்படியே வந்து அங்க ஸ்டாப் பண்ணிடணும், ஸ்தம்பனம் பண்ணிடுவாங்க அப்படின்றத இந்த பாட்டுல சொல்றாங்க. அசுரர்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே நம்மளுடைய தீய குணங்கள் இல்லைங்களா? இந்த காமம், குரோதம், இந்த பொறாமை, இது எல்லாமே தீய குணங்கள். அவங்க எல்லாருமே அசுரர்கள் தான். அதுலதான் இங்க அசுரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நமக்குள்ள இருக்கிறதையும் வேரோட எடுத்து அழிச்சு போட்டுரும். இந்த கர்வம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட புகழ் இருக்கு, நான் இவ்வளவு அழகா இருக்கேன், இந்த கர்வமும் நம்ம கிட்ட நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கர்வத்தையும் வேரோட சாச்சிரும். அடுத்தது வந்து மத்தவங்க நம்ம நம்மளுக்கு எந்த தீமையும் செய்யாம நம்மளை பாதுகாக்கக்கூடிய சேவல் விருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அருணகிரிநாதர் எழுதுறார். மிக்க நன்றி.